வணக்கம். இந்தியாவில் பலதரப்பட்ட சைபர் கிரைம் குற்றங்கள் தொடர்ச்சியாக நிகழ்ந்த வண்ணம் இருக்குது. இதற்கு பாதிக்கப்பட்டவங்க அதனால் ஏற்பட்ட டோட்டல் ஃபினான்ஷியல் லாஸ் பல கோடிகளை தாண்டி போகுது. இது அறியாமையை பயன்படுத்துவாங்க, உங்களோட பயத்தை பயன்படுத்துவாங்க, இல்லை என்றால் உங்களுடைய பேராசையை பயன்படுத்துவாங்க. ஓடிபியை ஷேர் பண்ணுறது, தேவையில்லாத நபர்களோட உரையாடலை வளர்க்கறதுன்றது, தேவையில்லாத அப்ளிகேஷன்ஸில் எல்லாத்துக்குமே கன்சென்ட் கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அல்லது நம்மளுடைய பகிர முடியாத சில சம்பவங்கள், சில ஃபோட்டோஸ், வீடியோ இழந்துட்டோம் அப்படின்றதுனால கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு பயந்துக்கிட்டு சில நபர்கள் வரமாட்டாங்க. இது சில நேரங்களில் ரேரஸ்ட் ஆஃப் the rarest கேஸில் சூசைடு வரைக்கும் கூட போயிடும். தைரியமாக வந்து காவல்துறையில் புகார் கொடுக்கணும், தன்னை தானே தற்காத்துக்கணும். என்ன ஒரு கான்ஃபிடென்ஷியல் டேட்டா போயிடுச்சுன்னாலும் அதுக்காக நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது ஆணும் சரி பெண்ணும் சரி தைரியமாக வந்து பண்ணலாம். அதே மாதிரி உண்மையான பிரச்சனையை காவல்துறையினரோட ஷேர் பண்ணிக்கணும். என்ன மாதிரியா நம்ம ஏமாற்றப்பட்டோன்றதை தைரியமாக அவங்க சொல்லணும். சொன்னாதான் அதுக்கு உண்டான நடவடிக்கைகளை இம்மீடியட்டாக எடுக்க முடியும். நன்றி.